விருச்சகராசினியர்களுக்கு வணக்கம். குரு உச்சம் பெறுவதால் குலம் உச்சம் பெறப்போகும் விருச்சகராசி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த மந்திரத்தை கூறி வழிபடுவதால் நமது குருவிற்கு அறியாமல் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு நாம் அனைத்திலும் வெற்றியடைய பிரம்மா விஷ்ணு சிவன் என்கின்ற மும்மூர்த்திகளின் ஆசிகளும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. குரு தற்போது உச்சம் பெற இருக்கிறார். இதன் காரணமாக விருச்சகராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் பொதுவாகவே கிடைக்கும் என்று பார்க்கும்போது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பொறுமையான நபர், சாந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர். யார் எது செய்தால் எது சொன்னாலும் கோபம் என்பது அவ்வளவு சீக்கிரம் இவருக்கு வராது. அதே போல குருவை பொறுத்த வரைக்கும் தெய்வ நம்பிக்கை இவர்களுக்கு நிறைய இருக்கும். அது மட்டுமில்லாமல் விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு மதிப்பு மரியாதையும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு ஒழுக்கம் இது எல்லாம் நிறைந்திருக்கும். அதே போல் பக்தி பண்பாடு எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இந்த குரு உச்சம் பெறும்போது விருச்சகராசினியர்களுடைய பண்பாக இருக்குங்க. இது எல்லாம் எதனால் என்று பார்க்கும்போது குரு உச்சம் பெறுகிறார். எங்கு உச்சம் பெறுகிறார் என்று பார்க்கும்போது கடகராசியில் குரு கூடிய விரைவில் உச்சம் பெறுகிறார். லக்னாதிபதியாக இருப்பது சிறப்பு. இல்லை என்றாலும் கூட எந்த லக்னமாக இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஒன்பது பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருப்பது மேலும் சிறப்பு வாய்ந்த கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெறுவதன் காரணமாக விருச்சகராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுக்கு பெரும் பணம் கைகள்ல புரளுங்க. எவ்வளவு இவ்வளவு நாட்களாக ஏதோ ஒரு வேலைக்கு செல்கிறோம், இதன் காரணமாக ஊதியம் கிடைக்கிறது என்று குடும்பத்தை சமாளித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு இந்த குருவினுடைய உச்சத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு வகை உங்களுடைய கைகள்ல பணப்புழக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. உங்களுக்கு வரவேண்டிய பணம் எவ்வளவோ வருடங்களாக வராமல் இருக்கும் பணம் கூட தற்போது உங்களுக்கு தேடி வந்து அவர்கள் கொடுக்க இருக்காங்க. தொழில் மற்றும் வியாபாரத்திலும் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு. இதன் காரணமாக குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் வாழ் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பகவானுடைய உச்சம் விருச்சகராசினியர்களான உங்களுக்கு அமையிருக்கு. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாட்களாக வாடகை வீட்டில் பிறந்து வாழ்ந்து வந்த உங்களுக்கு இனியாவது சொந்தமாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது அல்லது ஏற்கனவே கட்டிய வீட்டில் குடிபெயர்வது இது மாதிரியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட இருக்கு. ஒருவேளை இவற்றை கடன் வாங்கிதான் வாங்க வேண்டும் என்ற நிலை இருந்தாலும் கூட தயங்காமல் கடன் வாங்கி அந்த வீட்டையோ நிலத்தையோ கூட விரைவில் வாங்கி உங்களுடைய பெயருக்கு மாற்றம் செய்து உங்களுடைய சொந்த நிலமாகவோ வீடாகவோ மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையிருக்கு. இது உங்களுடைய சிறு வயது கனவு என்று கூட சொல்லலாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆசை கனவு நிறைவேறக்கூடிய தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பணம் இருந்தால் உறவுகள் இல்லை, உறவுகள் இருந்தால் பணம் இல்லை என்ற நிலை போகி பணம், புகழ், உறவுகள் அனைத்தும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குருவினுடைய உச்ச பெயர்ச்சி, அதாவது கடகராசியில் குரு சஞ்சரிக்க போகிற இத்தருணம் அமையிருக்கு. நண்பர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இவ்வளவு நாட்களாக ஏதோ நண்பர்கள் என்ற பெயரில் இருக்கிறோம் என்று உங்களுடன் இருந்தவர்கள் இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு உங்களுடைய உங்களுடைய நல்லது கெட்டது எல்லாம் விஷயத்திலும் அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அவர்களுடைய ஆலோசனைகள் அல்லது அவர்கள் நீங்கள் செல்லும் இடத்திற்கு துணையாக வருவது என்பது மாதிரியான பல நிகழ்வுகள் அவர்கள் உங்களுக்கு பற்று துணையாக இருந்து உங்களுக்கு நல்வழி காட்டக்கூடிய ஒரு நிலையில் அவர்கள் அமையிருக்காங்க. இந்த நண்பர்கள் உங்களுக்கு பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க. அதே போல நீங்கள் இவ்வளவு நாட்களாக வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இனிவரும் காலங்கள்ல வாழப்போகிற வாழ்க்கைக்கும் ஒருத்தருக்கு நீங்கள் உபதேசம் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை வரம்பு அதிகரிக்க இருக்கு. ஒரு சிலர் ஆசிரியர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக அரசாங்க ஆசிரியர், அதாவது அரசு பள்ளிகளிலோ அல்லது அரசு கல்லூரிகளிலோ ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பத்தில் உள்ள உங்கள் உங்களுக்கு நீங்கள் அதற்கான தேர்வு எழுதிவிட்டு முடிவு கிடைக்காமல் காத்திருக்கும் உங்களுக்கு இந்த ஆசிரியர் பணி தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் அமையிருக்கு. ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் அதிகரிக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக நீங்கள் செல்ல வேண்டும் என்று இந்த கோவில்களிலும் எளிதாக சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. குறிப்பாக அது மட்டும் இல்லாம குரு பகவானுடைய உச்சநிலை உங்களுக்கு தெளிவுபடுத்துது. பிரகாசமான முகம் உங்களுக்கு இருக்குங்க. அதே போல நீதி, நிதித்துறை, அரசாங்க ரீதியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்காக காத்திருக்குதுங்க. அதாவது தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ அரசாங்கத்தினுடைய ஆதரவையும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பையும் நாடி இருந்த உங்களுக்கு எளிதில் இவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைத்து உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாக சொல்ல வேண்டும். இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு பல வழிகள்ல புண்ணியங்களை சேர்க்க இருக்கீங்க. அதாவது இல்லாதவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகள் செய்வது, குறிப்பா ஒரு சில மாணவ மாணவிகளுக்கு கல்விக்கு தேவையான கல்வி உதவி செய்வது, அதே போல் குறிப்பாக ஒரு சிறு உதவியான அவர்களுக்கு, அதாவது உணவில்லாதவர்களுக்கு உணவளிப்பது என பல நல்ல காரியங்கள் செய்து புண்ணியங்கள் நீங்கள் சேர்க்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த குருவினுடைய உச்சம் அமைகிறதுங்க. இந்த செயல் உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுடைய குலத்தையே தலைக்க வைக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து இவ்வளவு நாட்களாக இருக்கா இல்லையா, எங்க இருக்கு ஏது இருக்கு என தெரியாமல் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் என என்ன இருக்கிறது என தெரியாமல் இருந்து வந்த உங்களுடைய பூர்வீக சொத்து அல்லது பூர்வீக பணம் உங்களுக்கு தேடி வந்து உங்களுடைய கைகள்ல கூடிய விரைவில் கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல யாருக்கு உண்மையான உரிமை இருக்கோ அவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதை எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலுமே உங்களுக்கு முன்னேற்றமே நிறைந்திருக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் குழந்தைகள் குழந்தைகளால் பல இன்னல்களை சந்தித்து வந்தவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு குழந்தைகளால் உங்களுக்கு புகழும் மரியாதை அந்தஸ்தும் உயர இருக்குதுங்க. அவர்கள் படிப்பின் காரணமாகவும் அல்லது வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதன் நிமித்தமாகவோ நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கு மத்தியில் மரியாதையோடு நடப்பதன் காரணமாக யாருடைய பிள்ளை இவ்வளவு கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்கிறார்கள் என்பதை வைத்தும் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. புதிய தொழில் அல்லது புதிய வியாபாரம் சம்பந்தமான முயற்சிகள் மேற்கொண்டு வரும் மேசராசி நேயர்களுக்கு இவ்வளவு நாட்களாக இந்த விஷயங்கள் ஏதோ ஒரு விதத்தில் தடங்கள் தாமதங்களும் ஏற்பட்டு வந்த நிலையில இனிவரும் காலங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் கடன் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஏதோ ஒரு காரணத்தினால் கணவன் மனைவிக்குள் சண்டையாக இருக்கலாம் அல்லது மூன்றாம் நபரின் தலையீட்டால் பிரிந்த குடும்பம் கூட தற்போது ஒன்று சேர இருக்குதுங்க. இதன் காரணமாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளை, அம்மா, அப்பா, கணவன், மனைவி, மருமகன், மருமகள், பேர பிள்ளைகள் என இவைகள் அனைவரும் சேர்ந்ததுதான் ஒரு குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பம் எப்போதும் ஒரு விதமான சலசலப்பு என்பது இருந்து கொண்டே தாங்க இருக்கும். ஆனால் இனிவரும் காலங்கள்ல ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அனுசரித்து நடந்து கொள்வதால் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஒரு மன நிம்மதியும் நிறைந்திருக்கிறதுங்க. மனைவியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஏதோ ஒரு உடல் உபாதையால் அவதிப்பட்டு வந்த அவர்களுக்கு இனி நல்ல காலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏனென்றால் உடலில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உடல் ஆரோக்கியம் சீராக இருக்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் உங்களுக்கு அனுகூலமாக சாதகமாக இருக்கும் பட்சத்தில் பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ ஆடை ஆபரண சேர்க்கை ரீதியாகவோ அது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய தொழில் மற்றும் வியாபார ரீதியான பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பல கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஒரு சிலர் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி கலை ரீதியாக படிப்பதற்கு அல்லது வெளிநாடுகள்ல நிகழக்கூடிய தருணங்கள்ல மேற்கொள்வதற்கு வாய்ப்புகளும் அமையிருக்கு. இதன் காரணமாக மக்கள் மத்தியில் நீங்கள் கூடிய விரைவில் பிரபலமாக இருக்கீங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கூடிய விரைவில் நிகழப்போகும் சட்டமன்ற தேர்தல் உங்களுக்கு நல்ல ஒரு பொறுப்புகளும் வாய்ப்புகளும் கிடைக்க இருக்குங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகாரமும் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கல்விக்கு தேவையான ஸ்காலர்ஷிப் அல்லது இங்கு அங்கு தங்குவதற்கான இடம், உணவு என அனைத்து வசதிகளும் எளிதில் எதிர்பாராத விதமாக எளிதில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இப்படி எல்லா வசதிகளும் எளிதில் கிடைப்பதால உங்களுடைய கல்வியை முழு மனதோடு ஒருங்கிணைந்து கல்வியை முடித்து வெற்றி பெறுவது மட்டுமில்லாமல் வேலையோடு நாடு திரும்புவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான் உற்றம் உச்சம் பெறும்போது உங்கள் விவசாய தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு. எந்த விளைச்சல் நீங்கள் செய்தாலும் அவற்றின் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்காதுங்க. இதன் காரணமாக பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமல்லாமல் எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமல்லாமல் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கையில் பணம் இல்லாததால் பிள்ளைகளுடைய கல்யாணம் அல்லது அவர்களுடைய வேலை நிமித்தமாக எந்த ஒரு முயற்சியும் செய்ய முடியாமல் அவதியுற்று மனக்குழப்பத்தில் இருந்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு உச்சம் பெறும்போது குலம் உச்சம் பெறும் என்பது போல இவ்வளவு நாட்களாக ஏன் வருடங்களாக கூட குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் விருச்சக ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. இதன் காரணமாக விருச்சக ராசினியர்களான உங்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் திருக்கோவிலுக்கு சென்று குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது மட்டுமில்லாமல் குரு ஸ்லோகம் இருபத்தி ஒரு முறை சொல்லி வணங்கி வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.